சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்திய ஆவியானவர் வரும்போது சகல சத்தியத்துக்குள் நடத்துவார். இதெல்லாம் பேசிக்கிட்டு வரோம் நம்ம. அப்போ அந்த சத்தியத்தை கேட்கறது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், சரியா? சத்தியத்தை அறிவது, அறிந்து கொள்வது, அது ஒரு இன்னொரு எக்ஸ்பீரியன்ஸ். அதையும் தாண்டி சத்தியத்துக்குள்ள நடக்கிறோம் பாருங்க. உதாரணமா ரட்சிப்பு என்றால் என்னன்னு தெரியாம இருந்தோம். சால்வேஷன் என்பது அது ஒரு சத்தியம். மனம் திரும்புதல், baptism, anointing of the Holy Spirit, இதெல்லாம் ஒவ்வொரு சத்தியங்கள். இதெல்லாம் ஒரு காலத்துல நமக்கு தெரிஞ்சு தெரியாம இருந்தோம், கிடைக்க வாய்ப்பு இல்லாம இருந்தோம், சந்தர்ப்பம் இல்லாம இருந்தோம். ஆனால் இப்போ நம்ம அதெல்லாம் பெற்றுக்கொண்ட பிறகு சத்தியத்தை அறிந்தோம், சத்தியத்தை கேட்டோம். இப்போ அந்த சத்தியத்துக்குள்ள நடக்கிறோம். சத்தியத்துக்குள்ள நடக்கிறது நம்மால் சுய புத்தியின் மேல சார்ந்திருந்தா நடக்க முடியாது.
சத்தியத்தை கேட்கணும், சத்தியத்தை அறியணும், அதன்படி நடக்கணும் அப்படின்னு சத்தியம் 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 சத்தியம்னு சொல்லிட்டு ராபின்சன் சொல்லின்னு இருக்காரு. இவருடைய இந்த பிரசங்கங்களை கேட்டு நிறைய பேர் ஏமாந்து போயிட்டாங்க. இவர் இன்னும் இவருடைய டோனெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும், கேட்கறதுக்கு நல்லா கிளியரன்ஸாக இருக்கும். இந்த ஆவடியில் இருக்கிறவங்களும் இப்படி தான் டோனு நல்லா மியூசிக்கு அந்த சவுண்டு நல்லா வைப்பாங்க கரெக்டாக. யார் இவர்? தாமஸ் ராஜ். ஏசி எல்லாம் பாருங்க, கடி கடி இருக்கும். நல்ல இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு இவங்க வைக்கிறது. இவரும் ஆவடி தான், GPS Robinson. சத்தியம் சத்தியம் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் இப்படி சொல்லிட்டு ஒரே சத்தியமாக சொல்றார். இவர் நம்முடைய சரீரத்தை பற்றி கவலைப்படுறவர் கிடையாது. இவர் நம்முடைய சரீரத்தில் ஏற்பட்டிருக்கின்ற பலவீனங்கள், பழுதுகள், பழுது என்ன ரிப்பேர் ஆகி போகுது, சரீரம் ரிப்பேர் ஆகி போகுது, உள்ள இருக்கிற பார்ட்ஸ் ரிப்பேர் ஆகி போகுது, நம்ம பார்க்குற கண்ணு ரிப்பேர் ஆகி போகுது, பல்லு விழுந்துடுது, தோலெல்லாம் சுருங்கி போகுது. இப்படியெல்லாம் பல பிரச்சனைகள் இந்த உலகத்தில் இந்த வாழும்போது நம்முடைய சரீரத்தில் ஏற்படுது. ஏன்னா ஒருத்தர் உள்ள கிட்னி ஃபெயிலியர் ஆகி போகுது, ஹார்ட் ஃபெயிலியர் ஆகி போகுது, இப்படியெல்லாம் இந்த சரீரத்தில் ஏற்படுது. இதை பற்றிலாம் இவருக்கு கவலை கிடையாது. ராபின்சனுக்கு சத்தியம்னா வேற எதையோ சொல்லுது, கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான் சத்தியம், ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போய் கேட்கறது தான் சத்தியம், இவர் சொல்ற விளக்கத்தை கேட்கறது தான் சத்தியம்னு நினைச்சிட்டு இருக்காரு. ஆனால் இந்த பைபிள் சொல்ற விஷயம் சத்தியம் எதுன்னா நம்முடைய சரீரம் தான். நம்முடைய சரீர செயல்பாடுகளை தான் இந்த பைபிள் சத்தியமாக எழுதி வச்சுக்குது. நம்முடைய சரீரம் சோர்வடையாத எப்படி ஆக்டிவாக இருக்குது, அதுக்கு தான் இங்கே வழி சொல்லிக்குது. அதை பற்றியெல்லாம் இவர் சொல்ல மாட்டார். இவருக்கு தெரிஞ்சதெல்லாம் இதுதான் சத்தியம் சத்தியம் சத்தியம், சர்ச்சு சர்ச்சு சர்ச்சு, காணிக்க காணிக்க காணிக்க, பிரேயர் பிரேயர் பிரேயர், கன்வென்ஷன், முழு இரவு ஜபம், இப்படி தான் இதுதான் தெரியும் இவருக்கு. அதனால தான் இவருடைய மனைவியை இவர் காப்பாற்றிக்க முடியல பாருங்க. சத்தியம் சரீரம் சம்பந்தப்பட்டதுன்னு தெரியாததுனால இவருடைய மனைவியை இவர் எழுந்துட்டார் 2 வருஷத்துக்கு முன்னால.
ஆவடியில் இருக்கிற GPS Robinson Jesus meets அந்த கிறிஸ்டினா அவர்கள் இவரை விட்டு போயிட்டாங்க. ஒரு பிள்ளை பெண்ணுக்கு தான் கல்யாணம் ஆயிருந்தது. அதுக்கப்புறம் அவர் அந்த அம்மா மரித்த பிறகு மகனுக்கு கல்யாணம் பண்ணாங்க. இந்த விஷயம் அவருக்கு தெரியாது. இந்த சரீர செயல்பாடு தான் இந்த சத்தியத்தில் எழுதி வச்சுக்குது பைபிளில் அப்படின்னு இந்த விஷயம் அவருக்கு தெரியாது. இந்த சமுதாய செயல்பாடு எப்படி, சமுதாயத்தில் எப்படி நம்முடைய சரீரத்தை வச்சு செயல்படணும் அப்படின்றது இந்த பைபிள் எழுதி வச்சுக்குது. நம்முடைய சரீரத்தை ஆரோக்கியமாகவும் பலத்தோட ஆக்டிவாகவும் வச்சுக்கணும். ரத்தம் குறையாத வச்சுக்கணும், சரீரத்தில் உள்ள காற்று குறையாத வச்சுக்கணும், கண் பார்வை குறையாத வச்சுக்கணும், சோர்வடையாத இந்த சரீரத்தை வச்சுக்கணும். அதுக்கு தான் இந்த பைபிள் சத்தியத்தில் வழி சொல்லிக்குது. அதெல்லாம் சொல்ல மாட்டார் இவர். மேல்புள்ள மேயறவர், மேலோட்டமா அந்த வார்த்தைக்கு வார்த்தையாகவே பேசிட்டு போவார். அந்த வார்த்தையுடைய உள்ள ஆழ அர்த்தம் அப்படின்றதெல்லாம் அவருக்கு தெரியாது. ஆராய்ச்சி பார்க்க மாட்டார். வேதத்தை ஆராய்ச்சி பார்க்க மாட்டார். இவரை ஆராய்ச்சி பார்க்க மாட்டார். இவருடைய மனைவி சரீரத்தை ஆராய்ச்சி பார்க்க மாட்டார். அதனாலதான் இன்னைக்கு அவருடைய மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, மரித்து போயிட்டாங்க. இந்த உலக வாழ்க்கை நம்ம சரியா வாழணும்னா, தொடர்ந்து வாழணும்னா, பாதியில போகாத ஒரு நீண்ட ஆயுசோடு வாழணும்னா நம்முடைய சரீரத்தை நம்ம பாதுகாக்கணும். அதுக்கு உண்டான வழியை தான் இந்த பைபிளை சொல்லியிருக்கு. இதெல்லாம் இந்த ராபின்சன் சொல்ல மாட்டார், தெரியாதவர். அவர் ஒரு அப்பாவி பாவம், பரிதாபத்துக்குரியவர். ஒரு மக்களுக்கு நல்ல ஒரு வழியை, வாழ்க்கை வழியை காட்ட மாட்டார். ஒரு வியாதி இல்லாத வழியை அவருக்கு சொல்ல தெரியாது. இந்த மாதிரி சத்தியம் சத்தியம், கடவுள் அறிகிறது சத்தியம், இயேசு அறிகிறது தான் சத்தியம், இப்படியெல்லாம் பேசி பேசி தான் இன்னைக்கு மக்களுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் இல்லாத இருக்குது. மக்கள் என்னென்ன யாரு? இந்த உலகத்துல அனைத்து மக்களும், பைபிள் படித்தவங்க படிக்காதவங்க, கோயிலுக்கு போனவங்க போகாதவங்க, சர்ச்சுக்கு போனவங்க போகாதவங்க, எல்லார் வாழ்க்கையிலும் இன்னைக்கு பிரச்சனைகள் இப்படி தான் இருக்குது, ஒரே மாதிரி தான் இருக்குது. பைபிள் படித்தவங்க படிக்காதவங்க வித்தியாசம் கிடையாது. ஏன்னா பைபிள் படிச்சுட்டா நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்ந்துருவோம் அப்படி கிடையாது. அதன்படி நடக்கணும். அந்த பைபிளில் நம்முடைய சரீரத்தை பற்றி என்ன சொல்லுது, அந்த சரீரத்தை எப்படி நம்ம பாதுகாக்கணும், பராமரிக்கணும். சபை என்றால் என்ன, சபை என்றால் நம்முடைய சரீரம் தான் சபை. இதெல்லாம் நம்ம நம்பணும். நம்பினா தான் இங்கே இந்த உலகத்தில் நம்ம வாழ முடியும். பகுத்தறிவோடு சிந்திச்சு அதை நம்பினால தான் நம்ம இந்த உலகத்தில் வாழ முடியும். அப்படி இல்லைன்னா இந்த உலகத்தில் கிறிஸ்டினா போனாங்க பாரு, 50 வயசுக்குள்ள 5 அறுவை சிகிச்சை, ராபின்சனுடைய ஒய்ஃப் கிறிஸ்டினா. இந்த மாதிரி நம்ம ஆராய்ச்சியில் தான் போகணும், வேற வழி வித்தியாசமே கிடையாது, வழி கிடையாது. நம்முடைய சரீரத்தை பாதுகாக்கும் போது தான் கர்த்தர் கொடுத்த இந்த சரீரத்தை, கர்த்தர் கையினால் உண்டாக்கின இந்த சரீரத்தை நாம் பாதுகாத்து பயன்படுத்தி பதப்படுத்தி வெற்றி வாழ்க்கை வாழ்வோம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.